இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையில் மோதல்கள் தீவிரமடைந்த நிலையில் புதிய மற்றும் ஒரு கட்ட ஏவுகணை தாக்குதல்களை ஈரான் நடத்தியுள்ளது. இஸ்ரேலின் வடபிராந்திய பகுதிகள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களை நோக்கிச் செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பு பேரவை கூட்டுமாறு அமெரிக்க ஜனாதிபதி கோரியுள்ளார். அந்த வகையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மார்க்கோ ரூபியோவும் ஜி ஏழு நாடுகளின் மாநாட்டிலிருந்து வாஷிங்டனும் திரும்பியுள்ளார். எனினும் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் அமெரிக்கா இதுவரை இணையவில்லை என அமெரிக்க அதிகாரிகள் கூறியுள்ளனர். தெஹ்ரானை விட்டு வெளியேறுமாறு டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்த நிலையில் தலைநகரின் வீதிகள் அனைத்தையும் ஈரான் அதிகாரிகள் மூடியுள்ளனர். இதன் காரணமாக தெஹ்ரான் வீதிகளில் நீண்ட வரிசையில் வாகனங்கள் நிற்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. அத்துடன் தெஹ்ரானின் வடகிழக்கு பிராந்தியத்தில் உள்ள ராணுவ நிலைகள் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் அங்குள்ள மக்களை வெளியேறுமாறும் இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் தலைநகரில் உள்ள பத்து மில்லியன் மக்கள் எவ்வாறு வெளியேறுவது என தலைநகரில் வசிக்கும் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதனிடையே இஸ்ரேலில் உள்ள தமது நாட்டு குடிமக்களை அங்கிருந்து வெளியேற்றுமாறு சீன தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. முடிந்தவரை விரைவாக தரைவழி எல்லைகள் ஊடாக தமது நாட்டு குடிமக்களை வெளியேற்றுமாறு சீனா கூறியுள்ளது.